Hello மக்களே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி போட்டுருங்க, ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம இப்போது பல்லாவரம் தான் வந்திருக்கோம், ரீச் ஆகிட்டோம். நம்ம சம் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்கும் கலெக்ஷன் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கு. இப்போ வாக்மேன்லாம் கலெக்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம், வின்டேஜ் வாக்மேன். இப்போ நியூ கிடச்சாலும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்திருக்கோம். வாங்க இப்போது போயிட்டு நம்ம மார்க்கெட்டில் செக் பண்ணலாம். இப்போது சப்ஸ்கிரைபரும் சிலர் கேட்டிருந்தாங்க, வாக்மேன் இருந்தால் சொல்லுங்கள், பாக்கெட் எஃப்எம் அந்த மாதிரின்ட்டு. நம்ம லாஸ்ட்டு பிலிப்ஸோட வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதே மாதிரி சப்போர்ட் கிடைச்சதுன்னா எனக்கு நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு ஹோம் தியேட்டர் ஒன்று பார்த்தோம், அது பிலிப்ஸில் தான் இருந்துச்சு. 400 சொன்னாங்க. சரி நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நம்ம ஆல்ரெடி சோனி ஒன்று வாங்கி வச்சுருக்கோம், அதுக்கே ஸ்பேர் ஸ்பீக்கர் இல்லாமல் இருக்குது. சரி ஒரு ஆம்ப்ளிஃபையர் ஒன்று செப்பரேட்டாக வாங்கி நம்ம அதை அசம்பிள் பண்ணலான்ட்டு ஒரு பிளானில் இருக்குது. இந்த மாதிரி வின்டேஜ் இந்த கேசட் போடுற மாதிரியும் பார்த்தேன் நான். சரி அது தேவைப்படாது நம்மளுக்கு அப்படின்னு வச்சுட்டு வந்தேன். ரொம்ப ஓல்டாக இருக்குது, அதில் பட்டன்ஸும் சரியாக ஒர்க் ஆகலை. அதில் இந்த மாதிரி இரும்பு ஐட்டம்லாம் பார்த்தேன்.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன், என்ன ப்ரைஸில் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
பக்கத்து கடையிலே ஒரு வாக்மேன் இருந்துச்சு, அதை எடுத்து பார்த்தேன். அவர் 200 சொன்னார். பட் பட்டன்ஸ்லாம் நல்லா தான் ஒர்க் ஆச்சு. கலர் போன மாதிரி இருந்துச்சு. மேலே ஒரு ஒயர் ஒன்று கட்டாகி வெளில தெரிகிற மாதிரி இருந்தது. அதனால் நான் அது நம்மளுக்கு அந்தளவுக்கு மைனூட்டாக செக் பண்ணி அதெல்லாம் ஒர்க் பண்ண தெரியாதுன்னு அதை வச்சுட்டு வந்துட்டேன். அதோட இன்னொரு கடையில் பார்த்துருந்தேன், இது ஃபிக்ஸட் ரேட்டுப்பா, இது 200ன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பட்டன்லாம் நல்லா ஒர்க் பண்ணதான்னு செக் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆச்சு. அதனால் அதை மட்டும் வாங்கிட்டு நான் மூவ் பண்ணிட்டேன்.
டோட்டலாக நம்ம இந்த வீக் வந்து 4450க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த வாக்மேன் ப்ளஸ் சோனி ஸ்பீக்கரோட சேர்த்து.
இப்போ அடுத்து கடையில் நிறையா பார்த்துட்டே போயிருந்தேன். அதோட இன்னொரு கடையில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இது 150ன்னு சொன்னார். ஆக்சுவலாக ஹெட்செட்டோடு இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அதான் ஃபைனல் வந்து 100 ருபீஸ் சொன்னேன். சரி ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாரு. நான் கிளம்பியாச்சு. அதோட யமஹாவோட ஒரு ஆம்ப்ளிஃபையர் ஒன்று பார்த்தேன், ஏவி ரிசீவரு. ஆக்சுவலாக அது 2500 சொன்னார். ஃபைனல் பண்ணுங்கள் 2000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதை வாங்கலாமா அப்படின்னு யோசித்தேன். 2000 ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்களே, அது உள்ளே எதனா ப்ராப்ளமாக இருந்தால் நம்மளால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டேன். அப்புறம் நிறைய பார்த்தேன் இந்த கடையில். லேப்டாப்லாம் இருந்துச்சு இங்கே. இந்த வின்டேஜ் மாடலோட ஸ்பீக்கரு அதெல்லாம் இருந்துச்சு. இது இந்த டார்கெட்டுன்னு ஒரு ஹூஃபர் ஒன்று பார்த்தேன் ஆம்ப்ளிஃபையரோட. அது 400 தான் சொன்னார். சரி நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு மூவ் பண்ணிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் தான் நம்ம தேடி வந்தோம் சோனிக்கோட மேட்ச் பண்ணுறதுக்காக. அப்புறம் ஒரு கடையில் பார்த்தோம், அது 400 சொன்னார். சரி வச்சுட்டு சிங்கிள் பீஸே 400 300 சொல்லி அதை வச்சுட்டு மூவ் பண்ணிட்டேன். இந்த லேப்டாப் வேணுன்றவங்க போயிட்டு செக் பண்ணி வாங்கிக்கோங்க, 4000 தான் சொன்னார். அப்புறம் அதான் சோனி இது நம்ம தேடி வந்தது. சரி இதை பார்த்தா இதில் வாட்ஸ் கம்மியாக சொல்லியிருந்தார். சரி நம்மளுக்கு இந்த பிளாக் இருந்துச்சுன்னா நல்லா மேட்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிளாக் தான் தேடி இருந்தோம். அவர் கடையிலே இன்னொன்று இருந்துச்சு. இப்போ 5 பீசஸ் இருந்து 5.1. பட் ஆம்பிளிஃபயரில் சேல் பண்ணிகிட்ருக்காரு. சிங்கிளாக இருக்குது, அதை மட்டும் வாங்கிட்டு மூவ் பண்ணிட்டேன். அதாவது 1300 சொன்னார். ஃபைனல் பண்ணி 1100 ருபீஸ் கொடுத்தாரு. சரி வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நம்ம. அதோட நம்ம சில கடையில் செக் பண்ணி பார்த்தோம், ஓகே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாக்மேன் அதில் ஸ்பீக்கர் இருந்துச்சு. நம்ம தான் சோனி வாங்கிட்டோமேன்னு அதை வச்சுட்டு வந்துட்டேன். அது பிலிப்ஸ் தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில மொபைல்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு வாக்மேன் இருந்தது, இது க்ரீன் கலரில். சரி பார்த்தோன்னே பிடிச்சது இது. பட்டன்ஸும் நல்லா தான் ஒர்க் ஆச்சு. அதனால் நம்ம அதை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். 50 ருபீ 100 ருபீஸ் சொல்லியிருந்தார். அதான் 50 ருபீஸ் ஃபைனல் பண்ணி கொடுத்தாரு. அதில் வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த ஷாப் தான் இது. அதில் இன்னொரு எஃப்எம் இருந்துச்சு அவர்கிட்டயே. சரி அந்த எஃப்எம் ரொம்ப உடஞ்சிருந்ததுனால நம்ம வச்சுட்டோம். அப்புறம் இந்த இடத்துல கேமராஸ்லாம் இருந்தது. இது சிங்கிள் டவர் ஸ்பீக்கர் பார்த்தேன். பட் அது டவர் ஸ்பீக்கர் நம்மளுக்கு தேவைப்படாது. அப்படி தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த கேமிங்கோட ஜாய்ஸ்டிக்லாம் நல்லா இருந்துச்சு மக்களே. இது வேணுன்றவங்க போயிட்டு வாங்கிக்கோங்க. இது 1000லேருந்து சொல்லியிருந்தாங்க, 1500, 2000. இந்த கலர் இந்த மாதிரி கலர் கலரை நான் பார்த்ததில்லை. பட் எல்லாமே ப்ளைனாக பிளாக் கலரில் பார்த்துருக்கேன், இல்லைனா ஒயிட் கலரில் பார்த்துருக்கேன். பட் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சிடி டிரைவ் நம்ம ஆம்ப்ளிஃபையர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் ஆம்ப்ளிஃபையர் கிடைக்கல. இந்த மாதிரி டிவிடி பிளேயர் தான் இருந்துச்சு. வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், வெறும் எலக்ட்ரானிக்ஸ் மட்டுமே கவர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேறு எதுனா தேடிட்டுருக்கீங்க, நான் ஷூட் பண்ணி போடணுன்னா சொல்லுங்கள், நான் அதை முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண பார்க்குறேன்.
இவர் கடையிலே இந்த PS2லாம் இருந்துச்சு. பட் இதை PS2லாம் சேல் பண்ணிட்டார் போல். இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9000 சொன்னாங்க. 4500, 4500 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரிய ஸ்பீக்கர் வேணால் யாருன்னா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஷாப்பில் பார்த்தோம், நம்ம கேமராஸ்லாம் நிறைய கொட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே 200 தான், வேணா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபைனல் பண்ணால் 100K கூட கொடுப்பாங்க. பட் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸே பண்ண முடியாது. அதெல்லாம் எல்லாமே பழைய மாடலு. நம்ம எடுத்துகிட்டு வந்த பீஸு இதுதான் மக்களே. இதில் ஒரு 5 பீஸு சோனி எடுத்துகிட்டு வந்தோம் அந்த ஸ்பீக்கர்ஸு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாக்மேன் நம்ம 3 வாங்கியிருந்தோம். வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் சொல்லியிருப்பேன்.
நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்தீங்க இந்த வாக்மேன் அந்த பாக்கெட் எஃப்எம்லாம் சேல்ஸான்ட்டு. நான் அதை சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன்.
ஹெட்செட்டோடு இருந்துச்சு.
அதில் பார்த்தீங்கன்னா எஃப்எம் வித்து கேசட் போடுற மாதிரி ஆப்ஷன் இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாக்மேன், வெறும் கேசட் போடுற மாதிரி. பட்டு இதில் ரெண்டுமே ஒர்க் ஆகுது, பக்காவாக இருக்குது. செக் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த க்ரீன் வந்து ஆனே ஆகலை, அந்த வால்யூம் பட்டனும் உடஞ்சிருக்கு. நான் எடுக்கும் போது அதை சரியாக பார்க்கல. பட்டு சரி யூஸ் பண்ண முடியாது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.